Hello guys, welcome back to G G M Samayal. இன்றைக்கி ஈவினிங் நைட் எட்டு மணிக்கு மேலே கொஞ்சம் வெளியே போகலான்னு நானும் முகேஷ், ஹேமந்த் எல்லாருமே கிளம்பிட்டோம். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பால் பண்ணைக்கு பேக் சைடில் பார்க் இருக்கும் இல்லையா, அதுக்கு பின்னாடி தான் இது. அந்த பின்னாடி செவுத்துக்கு பக்கத்தில் அந்த தெருவே வந்து பயங்கரமான ஸ்ட்ரீட் ஃபுட்டு எல்லாமே இருக்குமேங்க. இது ஸ்டார்டிங்லேயே இருக்கும். இங்கேருந்து அந்த லாஸ்ட் எட்டு வண்டி ரொம்பவே பயங்கரமான கடைங்க இருக்கும். நாங்கள் வந்து வேஃபிள் கடைக்கு தான் முதல்ல போனது. அங்கே போயிட்டு சாக்கோ டபுள் அது வந்து சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சது கரையும். நாங்கள் இங்கே ஆர்ட்ரு வச்சுட்டு நாங்கள் அப்படியே நேராக போயிட்டோம். சரி இளநீர் பார்க்கலாம், எப்பவுமே இளநீர் அங்கே வச்சிட்ருப்பாங்க. இன்றைக்கின்னு பார்த்து இளநீர் இல்லை, அதனால் அப்படியே கிளம்பிட்டோம்.
சூப்பராக இருக்கும். டிஃபன் வேணும். இது வந்து அத்தோ கடை, இது அங்கே இருக்கு இல்லையா, இங்கே அத்தோ. இந்த இடம் வந்து டிஃபன் செம்மையாக இருக்குங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தொலைவு போனாலும் அங்கேயும் டிஃபன் கடை தான் இருக்குது. டிஃபன் ரெடி, எல்லாமே டிஃபன் ரெடி. இந்த பக்கம் வந்து சமோசா, அப்புறம் வந்து ஜிலேபி, ஜாங்கிரி அதெல்லாம் போடுவாங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு டிஃபன் கடை. எல்லாமே பரபரப்பாக போகும். நாங்கள் பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். சுற்றி பார்த்துட்டு அப்படியே வருவோம். இந்த இடம் வந்து சூப்பு அதெல்லாம். இளநீர் இருக்கான்னு நாங்கள் தேடின்னு போகிறோங்க. இன் டைம் எட்டரை மணிக்கு மேலே இளநீர் இருக்கா என்னான்னு தெரியல, ஆனால் வச்சுருப்பாங்க. அதை தேடித்தான் நாங்கள் போயிட்டே இருக்கோம். இங்கே ஒரு கடை இருக்குங்க, சிக்ஸ்டி ஃபைவ் கடை, செம்மையாக போகுது. அது என்னன்னு பார்த்துட்டு அதையும் வாங்கிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. இளநீர் இல்லைடா, இந்த முனை வரையும் வந்துட்டோம் நாங்கள், இளநீர் இல்லை. சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கியாச்சு. வந்து வேஃபல் வாங்கலான்ட்டு முகேஷ் அங்கே விட்டுட்டு வந்துட்டோம். அவர் பயந்துன்னு இருப்பார், அம்மாவை காணோம் தம்பியும் காணோம், புது இடத்துல என்னை விட்டுட்டு எங்கே போனீங்க அப்படின்ட்டு.
அது சுச்சு பை மட்டும் இங்க தப்பிட்டா.
சுச்சி போய் மட்டும் ஆனால் வீட்டுக்கு போய் சாப்பிட்லாம். இங்கே நிறைய கடை இருக்குங்க. நான்வெஜ்ஜு, தோசை, இட்லி, கறி குழம்பு, போட்டி, குடல் குழம்பு, நிறைய ஐட்டம் இருக்குது.
ஆமா, அங்க கடை அதிகமா இருக்கு.
இதெல்லாம் பார்த்தாலே நமக்கு ஜீரணம் ஆகல, அப்படியே திரும்பி போயிடும். அங்கே நிற்கிறான். அந்த பக்கம் நான்வெஜ், இந்த பக்கம் வெஜ்ஜு, இட்லி, சாம்பார், சட்னி, வடைக்கறி செம்மையாக இருக்குது. நைட்டில் வந்தோன்னா இந்த இடம் அப்படியே ஜகஜோதியாக இருக்கும். நாங்கள் எப்பயும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் போவோம். அப்போ போகும்போது நாங்களே டல்லாகி போவோம், அப்புறம் பார்க்க முடியாது. இன்னைக்கு வந்து வந்துட்டோம் நாங்கள் எப்படியோ. முகேஷ் வந்தானே இங்கே அத்தோ வாங்குவான் எப்போவாச்சு. அப்போ பார்க்கும்போது ஆப்பெல்லாம் போடுறாங்க, ஆப்பம் குட்டி குட்டியாக ஆப்பம் போடுறாங்க, பரோட்டா இருக்குது. ம்
அதோ அந்த ரோண்டா இருக்குல்ல, இங்கதான்
நிறையா இருக்குது. எல்லா கடையிலையுமே வந்து கூட்டம் கூட்டமாக இருக்குது. இங்கே வந்து மோமோஸ் கடை, மோமோஸ் ரெடி ஆகின்னு இருக்குது.
இந்த ரோண்டா இருக்கலாம்டா, அங்க பக்கத்துல இருந்தா இந்த மேல இருக்கு.
ஆமாம், ஒரு நாள் நாங்கள் இங்கே வந்து ஹோம்மேட் பன்னு, மண் பட்டர் ஜாமான் வாங்கினோம். அண்ணன் வாங்கிட்டு ரெடியாக இருக்காங்க. முகேஷ் செம்மையாக இருக்கான். சரி, நாங்கள் போயிட்டு காசை கொடுத்து வாங்கிட்டு என்னென்ன வாங்கணும்னு காமிக்கிற. பக்கத்தில் ஒரு கடை இருக்குங்க, நான் உங்ககிட்ட காமிச்சேன் இல்லையா முதல்ல அந்த இடம். அங்கே வந்து என்னென்னா சிப்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த பேக்கெட்டில் அந்த சிக்கன்லாம் போட்டு தருவாங்களா, அது
இது இதே வெடி பாருங்க, இதுவா
ஒன்று செவன்ட்டி ருபீஸ்.
ஒன்று செவன்ட்டி ருபீஸா?
ரெண்டு வச்சிருக்காங்க. ம் ஒயிட்டும் இது வச்சுக்கிறாங்க.
ம் இது வந்து ஒயிட் வாங்கியிருக்கோம் நாங்கள். சூப்பராக இருக்கும். போன வாட்டி வந்து டபுள் சாக்கோ வாங்கியிருந்தோம், செம்மையாக இருந்துச்சு.
எனக்கு பிடிக்காது, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், நீங்களே சாப்பிட்டுக்கோங்க, நீங்களே சாப்பிட்டுக்கோங்க, வேணாம்.
இப்போ வேறு ஃப்ளேவர் வந்து வாங்கலான்ட்டு.
வா
இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சாப்பிட்லாம்.
வேணாம், நீங்களே சாப்பிட்டுக்கோங்க, எனக்கு வேணாம். நான் பயிரே சாப்பிட போறேன்.
ம்
ம் நான் பயிரே சாப்பிட போறேன்.
வாயில் கடிச்சது. ம் முகேஷும் சொன்னா நானும் சொன்னேன், செம்மையாக இருக்கு.
நான் பயிரே சாப்பிட போறேன்.
நான் போயிட்டு வச்சு சாப்பிட போகிறேன். ஏமன்
பாய் பாய். ஆனா தாத் கொடுத்தா தாத்தும் கொடுக்குறேன் எனக்கு.
அவங்க கொடுத்துருவாங்க.
செம்மையாக இருக்கு.
ஸ்பெஷல் இந்த இந்த சாஸ் தான்.
வாயில் போட்டதை கரையுது.
டொமேட்டோ அது
அவ்வளோதான். இந்த அப்புறம் சாப்பிடுவோம்.
கிரீன் கிரீன் சில்லி.
கிரீன் சில்லி
மாமா தாத்து குத்திக்கிறாங்கம்மா, தாத்து மாமா தாத்து குத்திக்கிறாங்க.
சூப்பராக இருக்குது. முகேஷ் எப்படி இருக்கு சொல்லு.
ஒரு ரெண்டு தாத்து குத்திக்கிறாங்கம்மா நமக்கு தாத்து குத்திக்கிறாங்க.
அடுத்து வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கியிருந்தோம். சுட சுட போட்டுருந்தாங்க, செம்மையாக இருந்துச்சு.
அம்மா எனக்கு பயமா இருக்கு,
நல்லா சூடாக இருக்குது.
எனக்கு பயமா இருக்குது கூட கையெல்லாம் குத்திக்கும்.
பயமாக இருக்கா?
காரமாகுது.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
இது சூடு ஆறுனது தரேன்.
ம்
நல்லா இருக்குதா? இங்க பாரு.
ம்
எனக்கு கிரீன் சில்லி. ஆனா நான் டொமேட்டோ சாப்பிட போறேன். ருச்சி தான்.
இது சூப்பராக இருக்குது உண்மையாகவே.
அப்போ
நம்ம எவ்வளோதான் வீட்டில் செஞ்சாலும் ரோட்டில் போகும்போது அப்படியே வாசனை வந்து அப்படியே திரும்பி பார்த்து அங்கேயே நின்று நிறைய பேர் சாப்பிட்றாங்க. நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டோம்.
நான் சாப்பிட்றேன்.
இந்த ராக்கெட்டு என்ன எல்லாமே செஸ்ட் பீஸாகவே போட்டு வச்சுருக்காங்க.
ஓகே சொன்னேன்.
ம்
ம்
இதுக்கு ரெண்டு ரைட்டா
நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருந்தோம். கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் கேட்டிருந்தேன். பயங்கரமாக கொதிக்குது.
மேலே மேலே இது டொமேட்டோ மேலே வைங்க, இங்கே வைங்க, சரிங்களா?
ம் அப்பா செம்ம சூடாக இருக்குது.
சூடு இருக்க போகுது,
பார்த்து கட்சி நல்லா மீன்.
பயங்கர சூடாக இருக்குது. இதே மாதிரி தாங்க சூடாக வாயில் இந்த காலிஃப்ளவரை போட்டு அண்ணா பல்லு வலி, அண்ணியோட பல்லு வலி. இன்னைக்கு பல்லு வலிக்காது, ஏன்னா பல்லே இல்லை எனக்கு. செம்மையாக இருக்கு.
ம் காய வச்சுங்க.
சிக்ஸ்டி ஃபைவும்
ஓ
செம்மையாக இருக்குது. இன்னைக்கு நைட் வந்து எல்லாமே தான் இருக்குது, முடிஞ்சிச்சு.
மாமா
ஹேமன் வாக்கா மீன். ஓகே, சாப்பிட்டு எப்படி சொல்லு? ஸ்பைசியாக இருக்கா? என்ன இது இங்கே கச்சி வச்சுக்கிறேன்?
வேணாம்.
எதுவும் உனக்கு நல்லா இருக்காது.
சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு கைஸ்.
கூட இருக்குது. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்றத வந்து கண்டினியூ பண்ண போகிறோம்.
அதுக்குள்ள ஒம்பது மணி ஆயிடுச்சு.
நாங்கள் வரதுக்கு இப்போ மணி ஒம்பது ஆயிடுச்சு. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போகிறோம். நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்.
போக போறோமா?
இந்த வீடியோ
ஏன் போகணும்.
எழுதிட்டு தான் தூங்கணும். ஏமன்னு சொல்லிட்டான், தூங்க போகிறோமா எழுதிட்டு தான் தூங்கணும், ஹோம்ஒர்க் இருக்குல்ல அப்படின்னு. சரி, பாய்.
ஆம் சொல்லி.